அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சஷ்டியுடன் இணைந்து வரக்கூடியது. வீட்டில் பணம் மலை போல் பொழிவதற்கு இந்த 3 தீபங்கள் ஏற்றுங்கள். வீட்டில் என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் கிடைக்கும். அது என்னென்ன தீபங்கள், எந்த நேரத்துல ஏத்தணும், எப்படி ஏத்தணும், இந்த தீபங்கள் ஏத்துவதினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாகவே நாம இறை வழிபாடுகள் செய்யும் போது நம்மளுக்கு ஜோதி வடிவில் அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த ஜோதி வடிவில் நம்மளுக்கு அருள் புரியக்கூடிய இறைவனை நாம ஒரு சில விசேஷமான நாட்கள்ல சூட்சுமமான இது மாதிரி தீபங்கள் ஏத்தி நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய தேவைகளும் கோரிக்கைகளும் சீக்கிரமாகவே நிறைவேறும். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சஷ்டியோடு நம்மளுக்கு வருகிறது. இவ்வளவு விசேஷங்களை நம்மளுக்கு இன்றைய நாள் கொண்டுள்ள காரணத்தினால் இந்த 3 தீபங்கள் ஏத்தி நீங்க வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் சேரும். அநேகமாக நம்ம வெள்ளிக்கிழமைகளில் தினமும் தீபம் ஏத்தி வழிபாடு செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏத்தி வழிபாடு செய்வோம். அப்படி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளில் விசேஷமான இந்த தீபங்களை ஏத்தி நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலை போக்கும், வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை விலக்கும். எப்பவுமே ஒரு வீட்டில் தீபம் எரியுது அப்படின்னாலே அந்த வீட்டில் எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படி காலை மாலை இருவேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். இப்போல்லாம் நாங்கள் ஒர்க்குக்கு போகிறோம், எங்களால் வேலைக்கு போகிற காரணத்தினால அதற்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் கண்டிப்பாக பூஜை அறையில் தீபம் ஏற்றி நாம வழிபாடு செய்வோம். அப்படி நீங்க வழிபாடு செய்யும் போது வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல உங்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய படங்கள் அனைத்தையும், சுவாமி படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம நல்லா அலங்காரம் பண்ணி பூக்கள் வச்சு உங்களால என்ன நெய்வேத்தியம் செய்து வைக்க முடியுமோ அதை வச்சுக்கோங்க. இல்லையா 2 பழம் வெத்தலை பாக்கு கூட போதுமானது. அதற்கப்புறம் நீங்க நிறைய தீபங்கள் ஏத்துவீங்க. நான் காமாட்சி விளக்கு ஏத்துறேன், குத்து விளக்கு ஏத்துறேன் அப்படின்னு நிறைய ஏத்துவீங்க. ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த 3 தீபங்களையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க தொடர்ந்து நீங்க அதை செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பா பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால கண்கூட பார்க்க முடியும். அப்படி என்ன தீபம் அப்படிங்கிறத ஒன்னொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். முதல்ல நாம ஏத்த வேண்டிய தீபம் உப்பு தீபம்.
எல்லோருக்குமே தெரியும். இன்றைய நாட்கள்ல யூடியூப்பை ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த உப்பு தீபத்தை பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. புதிதாக நான் சொல்வதற்கு ஒண்ணுமே இல்லை. இந்த கல் உப்பு மகாலட்சுமி தாயாரின் சொரூபம். மகாலட்சுமியாகவே நாம பாவிக்கப்படக்கூடிய ஒரு பொருள். தண்ணீரிலேயே பிறந்து தண்ணீரிலேயே அழியக்கூடிய ஒரு மகத்துவம், ஒரு சக்தி அப்படின்னா இந்த கல்லுப்பிற்குத்தான் உண்டு. ஆக இந்த கல்லுப்பிற்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதனாலதான் இதை எல்லா பரிகாரத்திற்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த கல் உப்பு தீபம் நம்ம ஏத்துவதினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பிரச்சனைகள் அகலும். இப்போ நிறைய வீடுகள்ல கணவன் மனைவிகளுக்கு இடையே சரியா இருக்கட்டும், இல்ல வேற உறவினர்களிடையே நிறைய வாக்குவாதங்கள், ஆர்கியூமெண்ட் ஆயிட்டே இருக்கும். ஒரு நம்ம ஒன்று சொன்னா அதை ஏத்துக்கவே மாட்டாங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இப்படி சண்டை போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி குடும்ப பிரச்சனையெல்லாம் நீக்கிரும் இந்த உப்பு தீபம். அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லானது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விளக்கும். இரண்டாவதாக பார்க்கக்கூடியது ஷட்கோண தீபம். ஒன்று ஷட்கோண தீபம் ஏத்திக்கோங்க, இல்லைன்னா வெற்றிலை தீபம் ஏத்திக்கோங்க. இந்த ஷட்கோண தீபம் எப்படி ஏத்தணும்? நம்மளுக்கு வந்து சரவண பவ அப்படின்னு ஸ்டார் போட்டு எழுதி 6 அகல் விளக்கு நெய் ஊத்தி தீபம் ஏத்தணும். இந்த ஷட்கோண தீபம் இப்படிதான் ஏத்தணும். இதையும் நீங்க ஏத்திக்கலாம். இல்லைன்னா வெற்றிலை தீபம் 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான வெத்தலையா, அழுகாம கிளியாம ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய வெத்தலை எடுத்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெத்திலை மேலையும் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி தீபம் போடணும். அப்ப 6 வெத்திலை 6 தீபம். இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏத்துங்க, இல்லைன்னா ஷட்கோண தீபம். இது ரெண்டுல ஒன்னாவது ஏத்தணும். ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை சஷ்டியும் வருது நம்மளுக்கு. அப்ப முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த வெற்றிலை தீபமும் இல்லைன்னா இந்த ஷட்கோண தீபம், இந்த ரெண்டுமே ஏத்தணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒண்ணு ஏத்துனீங்கன்னா கூட போதும். சரி, இப்ப மூன்றாவதாக நாம பார்க்கக்கூடிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி தீபம். ரொம்ப சிம்பிள். உங்க வீட்டுல மருதாணி செடி இருக்குது அப்படின்னா அதுல இருந்து கொஞ்சமா இலைய பறிச்சுட்டு வந்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல வச்சிருங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதுல நெய் ஊத்தி தீபம் போடுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில், மற்ற நாட்களில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் போட்டாலும் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் நெய் ஊற்றி தீபம் போடும்போது நிஜமாக நம்ம வீட்டுல பணம் தாராளமாக புழங்குவதை நீங்க கண்கூடா பார்க்க முடியும். ஏன்னா நெய்யெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருள். அதை நம்ம வீட்டுல அதிகமா பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக அந்த வெள்ளிக்கிழமை அன்றாவது நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. இந்த மருதாணி தீபத்தை ஏத்திட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. மறுநாள் அந்த இலை இருக்கும் இல்லைங்களா, மருதாணி இலை, அதை வந்து அரைச்சு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு வச்சு விடுங்க. இல்லை எங்க வீட்டுல பெண் குழந்தைகள்லாம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க நீங்களே கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை வேற யாராவது எங்க உறவினர்கள் குழந்தைங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பா உங்க வீட்டில் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கோம், அது கொஞ்சம் மந்த நிலையில போய்கிட்டு இருக்குதுன்னா கூட அது உங்களுக்கு நல்லபடியாக அந்த தொழிலும் நடந்து அதன் மூலமாக வருமானம் 2 மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும். இல்லை அப்படிங்கிற சொல்லை இல்லாத ஆக்குபவள் மகாலட்சுமி தாயார். ஆக இந்த மருதாணி தீபம் நீங்க தொடர்ந்து ஏத்திக்கிட்டு வரும்போது நிஜமாகவே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு பொருளாதார நில வளர்ச்சியை வந்து உருவாக்கும். நீங்க இத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு 3 வாரத்திலேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிரும். நாங்கெல்லாம் இத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதனுடைய பலனை அனுபவிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கும் அதை பகிர்ந்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஆக வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த 3 தீபங்கள் நம்ம கண்டிப்பா ஏத்த வேண்டும். இந்த ஷட்கோண தீபமும் வெற்றிலை தீபமும் நம்ம அன்றைய தினம் சஷ்டி வருகிற காரணத்தினால் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யும் போது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தீராத நோய்கள் தீரும். இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல சூட்சமமான இந்த தீபங்கள் ஏத்தி நம்ம வழிபாடு செய்யும் போது சீக்கிரமாகவே நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதை ரொம்ப நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.